அனைவருக்கும் வணக்கம்ப்பா. வாங்க, இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கலாம். சங்கரா மீன் குழம்புப்பா. கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேம்மா, பார்த்துக்கோங்க. வஞ்சிரம் மீன் வறுவல்ப்பா இன்னைக்கு நம்ம வீட்டில். இல்லாமா கடுகு, ஜீரகம் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுப்பா. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாமா? வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அரைச்சிருக்கேன் நான். பச்சையாக இருக்குதுன்னு கேட்டீங்க. எப்போவுமே கொஞ்சம் கருவேப்பிலையும் ரெண்டு கருவேப்பிலையும் ஒரு கொத்து கொத்தமல்லியும் போட்டு அரைப்போம்ப்பா. பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும்மா மீன் குழம்புக்கு. நல்லா பச்சை வாசனை போட்டோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி பழம் போட்டுக்கோங்கப்பா. மேலே மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இப்போ மிளகாத்தூள் சேர்த்துடலாம்.
I want to see that బొమ్మ. బొమ్మ నుంచి ఒకటే కోరుకున్నాను, అదే బొమ్మ చేతిలో రావాలి. నాకు ఇంటికి పోవాలి సార్. ఆ బొమ్మ అనే ఒక పర్ఫార్మెన్స్ నాకు పక్కన అనే ఉంటారు. అదే నాకు ఆ మంచి విషయం. బొమ్మ అర్థం చేసుకోండి. అది ఇది
ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்கப்பா, இந்த பச்சை வாசம் போட்டும். நான் அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றிடலாம்ப்பா. அதில் இஞ்சி பூண்டு அரைச்சோம்ல, அது
మీరు చూసిన పర్సన్ అర్థమైపోతుంది. నువ్వు మిమిక్రీ చేస్తే బాగానే ఉంటుంది, అలా ఉంటుంది సార్. ఏంటంటే మీ మామయ్య ఒకటి అడిగారు, నాకు ఉద్యోగం ఉంటాను. అదేంటంటే ఇప్పుడు మీ మామయ్య ఒకే ఒక మేనరిజం ఉంది. ఆ మేనరిజంకి రాష్ట్రానికి ఆ మేనరిజం
சிம்மிலே இருக்கட்டும்ப்பா. ரெண்டு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். புளி தண்ணி ஊற்றிடலாம்ப்பா. புளி ஊற்றிட்டோம், குழம்பு கொதிக்கட்டும். இப்போ புல்ல வச்சுக்கோங்க.
సో బేసిక్గా ఈరోజు షూటింగ్కి బాంబేకి వెళ్తున్నాను. ఈయన పంపించారు. వెళ్తే నేను ఫ్లైట్ మిస్ అయిపోయింది. ఏదో టైమింగ్స్ ఫ్లైట్ మిస్ అయిపోయింది.
சங்கரா மீன் குழம்புப்பா.
నాకు ఎవరు చెప్పాలో అర్థం కాక ఈయన ఫోన్ చేశాను, మామయ్య నా ఫ్లైట్ మిస్ అయిపోయాను.
வறுத்துடலாம். தவா வச்சுருக்கேன்.
చూసో ఇంకొక విద్యను చూసో మనం ఈర్ష్య ఈర్ష్య ద్వేషాలు వీటిని మనం ఏంటంటే కళాకారుడికి ఉండకూడదు ఇష్టం. నేను మిగతా వాళ్ళు బాగుంటే మనం ఓకే బాగా చేసే కంపేర్ చేసుకుని
மீன் மசாலா போட்டு வச்சுருக்கேன்ப்பா. வஞ்சரம் மீன், சங்கரா மீன் குழம்பு, வஞ்சரம் வறுவல்.
విద్య అంటే బాగా చేశాడు మనం చెయ్యాలి. అది బాగుంది. ఇప్పుడు మీ మామయ్య మీకు చెప్పిన ముక్క ఏదైతే ఉందో
மீன் போட்டிருக்கேன்ப்பா எண்ணெயில்.
பாருங்கப்பா, வெந்துருச்சு மீன். வறுத்த மீன் வெந்துருச்சு. நாலு நிமிஷம் வெந்துட்டா போதும்ப்பா. இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம், அந்த பக்கம் ரெண்டு நிமிஷம். கொதிச்சிருச்சுப்பா, மீன் போட்டுடலாம்.
అది అది ఒకసారి ఫిఫ్టీ ఇయర్స్ బ్యాక్ చేసేది సినిమా ఆ మైండ్ సెట్ ఉంటుంది. మీకు మీ fish మీ పొలిటికల్
கொத்தமல்லி போட்டுக்கோங்கப்பா. இந்த டைமில் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிடலாம். இருக்கட்டும்ப்பா. பாருங்கப்பா, வஞ்சிரம் மீன் வறுவல், இது சங்கரா மீன் குழம்புப்பா. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் நன்றிப்பா. ரொம்ப நன்றி. வணக்கம்ப்பா.